மகாலட்சுமி என்றால் என்ன? எந்த ஒரு செயலை எடுத்தாலும் பணத்தை தண்ணீர் போல செலவு செய்யாத அப்படின்னு தான் நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு போனாலே வாஸ்து தோஷம் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, எங்கேயாவது தண்ணி லீக்கேஜ் இருக்கா அப்படின்னா முதல்ல பார்ப்பாங்க. அதே போல நாம் செல்கின்றோம், ஒரு வீட்டுக்கு போனவொடனே தண்ணியை கொண்டு வான்னு கேட்போம். பழங்காலத்தில் கிராமங்களில் அவங்க எந்த அளவு அந்த தண்ணீரை கொண்டு வருகிறார்கள்னு பார்ப்பாங்க. ஓரளவு சிக்கனமாக கொண்டு வந்தால் இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏற்ற வகையிலே உண்டுன்னு பழங்காலங்களிலே தீர்மானிப்பார்கள். எந்த வீட்டில் நீரை பாதுகாக்கிறார்களோ, நீரை சேமித்து பராமரிக்கிறார்களோ அங்கே செல்வம் சேரும் என்பது விதி. ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு எப்போவுமே ஒரு தண்ணி பாட்டிலை கூட கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு பெரிய அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு சின்ன தண்ணி பாட்டில் இருக்கும். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு அவர்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பார்கள் அல்லது இவர்களே அறிந்திருப்பார்கள், எங்கெல்லாம் நீர் இருக்கிறதோ அங்கே ஒரு செழுமை இருந்து கொண்டேதான் இருக்கும்.